Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு புதிய கதை பகுதி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை பகுதி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே இந்த மாதிரியான தொடர்ந்து கதைகள் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்.
முன்ஜென்ம வினையால் வரக்கூடிய பிறவி குணத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம கூடவே இருப்பாங்க, நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு கோபப்படுவாங்க. என்னடா இவனுக்கு நாய் குணம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய பேர், ஏன் நம்மளே அதில் விதிவிலக்கா என்ன, நம்ம நிறைய மனிதர்களை பார்த்திருக்கோம். நல்லா தானே இருந்தாங்க, இவங்க உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி குணம் இருக்குன்னு யோசிப்போம். இதெல்லாம் தான் பிறவி குணமா? இந்த குணத்தை மாற்ற முடியுமா? இதை தெரிஞ்சுக்க ராமாயணத்தில் ஒரு அழகான கதை இருக்குது. இந்த கதையை ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். அதில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்தோடு welcome to aanmeega kalvi channel. முன்னொரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு காகம் ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் அந்த காகம் அவசர அவசரமாக அயோத்தியை நோக்கி பறந்து போயிட்டு இருந்தது. எல்லாம் எதுக்காக? ஒரு நல்ல செய்திக்காகத்தான். ஆமாங்க, பறந்த அந்த காகம் அயோத்தி மாளிகையில் இருக்கிற அரண்மனையில் இருக்கிற ஒரு ஜன்னலில் அமர்ந்து உள்ளே பார்க்குது. நேரம் தசரதானின் மனைவியான கௌசல்யா விஷ்ணு அவதாரமான ராமரை பெற்றெடுத்துறாங்க. பார்த்து அந்த காகத்தினுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இந்த காகம் அங்கேயே இருந்து ராமர் வளரும் போது ராமர் கூடவே இருந்து பார்க்குது. ராமர் தன்னுடைய சகோதரர்களோடு விளையாடும் போது சுத்தி சுத்தி வந்து தன்னுடைய மனதுக்குள்ளேயே ராமா ராமா அப்படின்னு பக்தியிலேயே சொல்லி நெய் மெய் சிலிர்த்து போயிருது. ராமருடைய தாய் ராமருடைய உணவு ஊட்டி மிச்சம் இருக்கக்கூடிய எச்சில் உணவை தான் அந்த காகம் உண்டு வாழ்ந்துட்டு வந்தது. அடடா, ராமருடைய எச்சில் பட்ட உணவு எனக்கு தேன் அமிர்தம் அல்லவா, எனக்கு பிரசாதம் அல்லவா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டது. சரி, ராமரை சுற்றியே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு வந்தது. அதெல்லாம் சரி, சதா சர்வகாலமும் ஏன் இந்த காகம் ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டே ராமர் பின்னாடியே சுற்றி தெரியுது? தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, யார் அந்த காகம்னு பார்த்திருவோம். முன்னொரு காலத்துல கைலாயத்தில் ஒரு சிறந்த நடன நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டு இருந்தது. அதுல சக்தி கணங்கள் எல்லாம் ஆனந்த களிப்புல இருந்தது. அந்த நடனத்தை சக்தி லோகத்துல இருந்த எல்லோரும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சிவனும் பார்வதியும் அந்த நடனத்தை ரொம்ப ஆர்வமா பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அங்க இருந்த சில அன்னப்பறவைகள் கூட அதை பார்த்து ரசிச்சு கடைசியில் அந்த அன்னப்பறவைகளும் நடனமாட ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல சிவபெருமானுடைய தலையில இருக்கக்கூடிய சந்திரன் பொதுவாகவே நிறைய கலைகள் எடுக்கும். அதுல ஒரு கலை காகத்தினுடைய வடிவத்தை எடுத்தது. காகம் அங்க இருக்கக்கூடிய அன்னப்பறவையோட நடனத்தை பார்த்து ரசிச்சது. ஏதாவது ஒரு அன்னத்தோட உறவு வச்சுக்கிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சது. நினைச்சது மாதிரியே ஒரு அன்னத்தை அழைக்க ஒரு அன்னமும் வந்தது. காகமும் அந்த அன்னமும் உறவு வச்சது. அதன் விளைவா அந்த அன்னம் கர்ப்பம் அடைஞ்சு இருபத்தி ஒரு முட்டைகளை அந்த இடத்திலேயே இட்டுச்சு. அதுல இருந்த இருபது அன்னப்பறவைகளும் ஒரு காகமும் வந்தது. பறவைகள் எல்லாம் கைலாயத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நாள் தாய் அன்னப்பறவை சிவபெருமான் கிட்ட கேட்டுட்டு தன்னுடைய குஞ்சுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வேறு மலைக்கு மேருமலைக்கு போச்சு. அங்க இருக்கக்கூடிய கற்பக விருட்ச மரத்துல கூடு கட்டி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தது. காலங்கள் உருண்டோடுது. ஒரு நாள் அந்த காகத்தை தவிர கூட இருக்கக்கூடிய அத்தனை அன்னப்பறவைகளும் இறந்து போயிருந்தது. உயிரற்ற உடலா இருக்கக்கூடிய அந்த அன்னப்பறவைகளை பிரியறதுக்கு இந்த காகத்துக்கு மனசே வரல. அதனால அந்த அன்னப்பறவைகள் எல்லாத்தையும் ஒரே கூட்டுல வச்சுட்டு அந்த காகம் அது கூடவே வாழ்ந்துட்டு இருந்தது. அவ் இப்படியே காலங்கள் உருண்டோடுது. அந்த காகம் மறுபிறவியில சிவநேசனா ஒரு சிவபக்தனா உருவெடுக்குது. சிவபெருமான் மேல அதிக பக்தி கொண்ட அவனுக்கு ஈசனை விட உயர்ந்த கடவுள் யாருமே கிடையாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அந்த சிவநேசனுக்கு ஒரு குரு இருந்தாரு. அந்த குருவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. சிவனை தவிர சிவநேசன் வேற யாரையும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னுட்டு பல தடவை குரு சொல்லியும் சிவநேசன் காதுல வாங்கிக்கவே இல்லை. அவனுடைய குருவும் எவ்வளவோ வலியுறுத்தி பார்த்தாரு. அதனுடைய விளைவா அவனுக்கு குரு மேல மதிப்பு இல்லாம போயிருச்சு. அந்த குருவும் தன்னுடைய சீ சீடனுடைய எண்ணம் காலப்போக்குல மாறும் அப்படின்ற நம்பிக்கையிலேயே இருந்தாரு. இந்த நிலையில ஒரு நாள் சிவநேசன் அங்க இருந்த மகாகாலேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு இருந்தாரு. அப்ப அவனுடைய குரு அங்க வந்தார். ஆனா சிவநேசன் குருவை கண்டும் காணாமல் மதிக்காம சிவனை மட்டும் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தான். சிவநேசனை பத்தி தான் நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால அவர் அதை பெருசா பொருட்படுத்தவே இல்லை. ஆனா சிவபெருமானுக்கு சிவநேசனுடைய செய்கையை பார்த்து ரொம்பவே கோபம் வந்துருச்சு. உடனே அங்க சிவபெருமான் காட்சி கொடுக்க சொல்றாரு. ஆணவத்தினால அறிவை இழந்த மூடனே, குருவை மதிக்காம இருக்கக்கூடிய உன்னுடைய செயல் எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னுடன் முன் அமர்ந்துக்கிட்டு என் முன்னாடியே உன்னுடைய குருவை அலட்சியம் செய்யக்கூடிய நீ வேண்டுதல்கள் எதையுமே நான் ஏற்க போறது கிடையாது. குருவை மதிக்காம மலைப்பாம்பு மாதிரி அமர்ந்திருக்கக்கூடிய நீ மலைப்பாம்பாகவே மாறிப்போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இந்த பிறவி மட்டும் இல்லை, நீ இன்னும் பத்தாயிரம் பிறவி எடுத்துக்கிட்டே இருப்ப அப்படின்னு கோபத்தோட சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. இதை கேட்ட சிவநேசனுக்கு ஒரு வருத்தமா போச்சு. நான் வணங்கி வந்த இறைவனே எனக்கு இப்படி சாபம் கொடுத்துட்டாரே. யோசிச்சாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு நினைச்சு பார்க்கிறார். எனக்கு கொடுத்த சாபம் கண்டிப்பா எனக்கு பயனளிக்கும், இது எனக்கு வரமாகத்தான் இருக்கும் அப்படின்னு முழுசா நம்பணும். இது எல்லாமே தன் கண் முன்னாடியே நடந்திருக்கு அப்படின்னு அந்த குரு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. என்னுடைய சீடனுக்கு என்னாலேயே சாபம் கிடைச்சிருச்சே அப்படின்னு சிவபெருமானை நோக்கி வழிபாடு செய்யறாரு. சிவபெருமானே இறைவா, என்னுடைய சீடன் உங்களுடைய தீவிர பக்தன். நான் மகாவிஷ்ணுவையும் வணங்கவும் ஹரியும் சிவனும் ஒன்று உணர்ந்துகிட்டே இருந்ததுனால தான் அவன் என்னை மதிக்க தவறிட்டான். இதை நானே பெருசா பொருட்படுத்தலை. அவனுக்கு நீங்க கொடுத்த சாபம் ரொம்பவே பெருசு, அதனால நீங்க கருணை காட்டுங்க அப்படின்னு ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிட்டாரு. இதை கேட்டுட்டு இருந்த சிவபெருமான் ரொம்ப சந்தோஷமா காட்சி கொடுத்துக்கிறாரு. நீங்க சிவநேசனுடைய குரு, உங்களுடைய உயர்ந்த எண்ணத்தை நான் ரொம்ப பாராட்டுகிறேன். நான் கொடுத்த சாபம் என்னால திரும்ப எடுக்க முடியாது. ஆனா பத்தாயிரம் பிறவிகள் எடுக்கிறதுக்கு பதிலா ஆயிரம் பிறவிகள் அவன் எடுக்கட்டும். இனி அவன் ஒவ்வொரு பிறப்பு இறப்பிலையும் அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எதுவுமே அவனுக்கு இருக்காது. ஆனா எல்லா பிறவிகளையும் அவன் பெற்ற தத்துவ ஞானங்களை என்னைக்குமே அவனுக்கு நிலைச்சிருக்கும். இனி அவனுடைய பிறவிகள் எல்லாத்திலையும் மகாவிஷ்ணு மேலதான் இறை பக்தியோடு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அந்த குருவை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, சாபத்தினால மலைப்பாம்பா மாறின அந்த சிவநேசன் பல ஆண்டுகள் அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சிவநேசன் கிட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பிறப்புகள் எடுத்தான். அந்த பிறப்புகள் எல்லாத்துலேயும் விஷ்ணுவினுடைய பக்தனாகத்தான் வாழ்ந்தான். இப்போ அந்த சிவநேசனுடைய ஆயிரமாவது பிறவி. அந்த பிறவியில ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்த வீட்டில் மகனா பிறந்தான். அங்க சிவநேசனுடைய பெயர் புசுண்டன். சிறுவனாய் இருந்த அந்த புசுண்டன் மகாவிஷ்ணுவை நேர்ல பார்க்கணும் அப்படின்ற ஆசை ஏற்பட்டது. பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சான். கடைசியில மோ லோமச முனிவரை பார்க்கிறாரு, கேட்கிறாரு, சுவாமி, நான் மகாவிஷ்ணுவை நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும், தகுந்த ஆலோசனையை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டு வேண்டிக்கிறாரு. முனிவர் சொல்றாரு, மகாவிஷ்ணுவும் தம் நம்முடைய ஆன்மாவும் வேற வேற கிடையாது. நீரையும் அலையையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி தான் மகாவிஷ்ணுவையும் நம்மையும் பிரிக்கவே முடியாது. அதனால் மகாவிஷ்ணுவை உன்கிட்ட இருந்து பிரித்து பார்த்து தேட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு. அவருடைய அறிவுரையை ஏற்காத அந்த புசுண்டன் சொல்கிறாரு, சுவாமி மகாவிஷ்ணுவை காண நல்ல வழி வழியை காட்ட சொன்னால் அவரும் நாமும் ஒன்றுதான்னு சொல்லி என்னுடைய எண்ணத்தை திசை திருப்ப பார்க்குறாங்களே அப்படின்னு கோபப்பட்டான். அவனுடைய பேச்சினாலே கோபமடைந்த முனிவர் சொல்கிறாரு, ஏய் முட்டாளே, நான் சொல்லக்கூடிய எதையுமே கேட்காம உன்னுடைய அறிவை மட்டுமே சொல்லிட்டு இருக்கியே, உனக்கும் கூவி அழைக்க உணவு தருவதை பார்த்து பயந்து ஓடக்கூடிய காகத்துக்கும் எந்த வேறுபாடுமே இல்லை. உன்னுடைய பிறவி குணம் உன்னை விட்டு போகுமா? அதனால இனிமேல் நீ காகமாவே மாறிப்போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். காகமா உருவம் மாறினதுக்கு அப்புறம் புசுண்டன் முனிவர் மேல கோபப்படாம கேட்கிறான், காகத்தினுடைய உருவத்துல நான் இப்போ இருக்கேன், இப்போவாவது நான் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட அதற்கு முனிவர் ரொம்ப வியப்பா இருந்தது. என்னடா அது காகமா மாறி போனது, சாபம் கொடுத்துட்டோம், அப்ப கூட மகாவிஷ்ணுவை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகத்துக்கு மகாவிஷ்ணுவுடைய சில மந்திரங்களை சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் சொல்றாரு, காகா காக உருவத்தில் இருக்கக்கூடிய நீ, உனக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது. நீயா எப்படி விரும்பி இறப்பை தேடுகிறாயோ அது வரைக்கும் அழிவே இல்லாமல் நீ இந்த உலகத்தில் வாழலாம். நீ வாழக்கூடிய இந்த காலத்தில் விஷ்ணுவை மட்டும் இல்லாமல் சிவபெருமான், பிரம்மா, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து மகிழ்ச்சி அடைவ. புசுரா இருக்கக்கூடிய நீ காகமாக மாறினதுனால காக புசுண்டர் அப்படின்ற பெயர்களாலே இனிமேலும் நீ அழைக்கப்படுவாய் அப்படின்னு ஆசீர்வதிச்சிட்டாரு. நீ எப்பனாலும் காகமாக வந்து மாறலாம், எப்போனாலும் மனிதனாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கிருந்து கிளம்பிட்டாரு. முனிவருடைய வாழ்த்துதனால மகிழ்ச்சி அடைஞ்ச புசுண்டன் காகம் வடிவில் மகாவிஷ்ணுனுடைய மந்திரத்தை உச்சரித்தபடியே பறந்துக்கிட்டே இருந்தார். இந்த காகம் தான் நம்ம முதல் முதல்ல பார்த்த காக ராமரை பார்த்த ராமா ராமான்னு சொல்லி ராமரையே சுற்றி சுற்றி திரிஞ்ச காக காரணத்தை இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்க அதனுடைய முடிவு என்னதான் ஆச்சுன்னு பார்க்கலாம். காகத்தினுடைய வடிவிலே இருந்து உலகத்தில் நிலவக்கூடிய பல உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அறிவு திறமையை வளர்த்து கொண்டே போனாரு. நாளடைவில் ஒரு நிறைவு பெற்ற மகரிஷியா மாறி போனாரு. காலங்கள் உருண்டோடுது. உலகம் பல அழிவுகளை சந்திச்சு ஒவ்வொரு த தடவையும் உலகம் உருவாகுவதையும் பிரம்மாவையும் இப்படியே இருபத்தி ஒரு பிரம்மாக்களை இந்த காகபூண்டர் பார்த்திருக்காரு. பிரம்மாவே பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்வார். இருபத்தி ஒரு பிரம்மாக்கள் அப்படின்னா அந்த வாழ்நாளை நம்ம எண்ணவே முடியாது. அத்தனை ஆயிரம் லட்சம் ஆண்டுகள் காகபுசண்டர் யுகங்கள் யுகங்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் உலகம் அழியும் போது புதுசாக ஒரு உலகம் உருவாகும். உலக அழிவுனால உலக உயிர்கள் எல்லாம் அழிஞ்சாலும் காக வடிவில் இருக்கக்கூடிய காகபுசண்டர் மட்டும் அழிவில்லாமல் உலக சுழற்சியை பார்த்து வியந்துட்டு இருப்பார். அதனால் அவருடைய அறிவுத்திறன் பன்மடங்கு அதிகரிச்சுக்கிட்டே போவார். உலகத்தினுடைய அழிவு போதெல்லாம் இந்த காகபுசுண்டர் மட்டும் அழியாமல் இருப்பார். பார்த்து தேவலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க. சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க, சிவபெருமானே, உலகம் அழிஞ்சு அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே மகாவிஷ்ணு கிட்ட போய் சேருது. ஆனால் இந்த காக வடிவில் இருக்கக்கூடிய புசுர் மட்டும் அழியாமல் எப்படி இருக்கிறாரு கேட்கவும் சிவபெருமான் சொல்றாரு, காகபுசுண்டர் உலக அழிவுல இருந்து எப்படி தப்பி தப்பிக்கிறாரு அப்படின்றத நீங்க மஸ் மகாவிஷ்ணுவிடம் கேளுங்க அப்படின்னு சொல்லவும் தேவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணுக்கிட்ட போறாங்க. அதை கேட்ட மகாவிஷ்ணு சொல்றாரு, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அழிஞ்சு போனாலும் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய என்கிட்ட தான் வந்து இருக்கும். அப்போ நான் ஆழ்ந்த தூக்கத்துல இருப்பேன். என்னுடைய சுதர்சன சக்கரத்தை தடுக்க முடியாது, அதிவேகத்துல சுழன்றுக்கிட்டே இருக்கும். ஆனா காகபுசுண்டா மட்டும் அந்த சக்கரத்தை சுழல விடாம செஞ்சு அதுல இருந்து தப்பிச்சிருவாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய வலிமை என்னுடைய சக்கரத்தை விட அதிகமா இருக்கு. அவர் எப்படி அந்த சக்கரத்தினுடைய சுழற்சியிலிருந்து தப்பிக்கிறாரு அப்படின்னு அவரை கேட்டாதான் தெரியும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட தேவர்கள் எல்லாரும் அந்த காகபுசுண்டரை எப்படியாவது கைலாயத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவரை அழைக்கிறதுக்கு அப்படின்னு யோசிக்கிறப்போ வசிஷ்டர் மூலமா போறாங்க. வசிஷ்டர் காகபுஜண்டரை தேடி ஒரு காட்டுக்குள்ள போறாரு. காக்கைகள் வாழ்ந்து இருக்கு. கஜபுஜண்டர் பெரிய காக்கை உருவத்துல இருக்காரு. நம்முடைய காட்டுக்குள்ள விருந்தினர் வர போறாரு அப்படின்னு முன்னாடியே உணர்ந்த காகபுஜண்டர் மற்ற காகங்களெல்லாம் கரைய வைக்கிறாரு. இப்போ வசிஷ்டர் அந்த காட்டுக்குள்ள வராரு. எல்லா காகங்களும் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதுதான் சொல்லுவோம் இல்லையா, விருந்தினர் வராங்க அப்படின்னா கரையும் அப்படின்னு. இந்த நிகழ்வுகளை இருந்து தான் அந்த தத்துவமே பிறந்திருக்கு. விருந்தினரை வரவேற்கிறதுக்கு இந்த காக்கை ஒரு சிறந்த வரவேற்பாளர். எல்லா காக்கைகளும் வரவேற்பையும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு வசிஷ்டர் காகபுஜண்டரையும் பார்க்கிறாரு. வசிஷ்டரை பார்த்த காகபுஜண்டர் மரியாதையோடு வரவேற்கிறார். வசிஷ்டரும் கைலாயத்தில் இருந்து எல்லா நிகழ்வுகளையும் சொல்றாரு. அதுக்கப்புறமா வசிஷ்டர் காகபுசண்டரை அழைச்சிக்கிட்டு முப்பெரும் தேவியர்களும் தங்களுடைய மனைவியரோட தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த கைலாயத்திற்கு போய் சேர்ந்தாங்க. கைலாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வசிஷ்ட காகபுசுண்டரையும் வரவேற்றாங்க. காகபுசுண்டரை கேட்குறாங்க, காகபுசுண்டரே, பூலோகத்தில் வாழக்கூடிய நீங்கள் உலக அழிவுல இருந்து எப்படி பிழைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட காகபுசுண்டர், சொல்கிறாரு, நான் இந்த உலக அழிவை மட்டும் பார்க்கல, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பல உலக அழிவுகளையும் நேரில் பார்த்துட்டு வரேன். அழிவுக்கு பின்னாடி புதுசாக ஒரு உலகம் தோன்றும் இல்லையா, அதையும் பார்த்திருக்கேன். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பூமியில் வாழ்ந்து பல அதிசய நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் நான் முழுமையாக தெரிஞ்சு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் எப்போ விரும்புகிறோனோ அப்போ தான் எனக்கு மரணம் நிகழும் அப்படின்னு லோமச முனிவர் எனக்கு வரம் கொடுத்திருக்கிறார். உலகம் அழியும் போது நான் காகமாக உருவம் எடுத்து வானுயர பறந்து போய் நிற்பேன். அதுக்கப்புறமா புதுசாக உலகம் எப்போ தோன்றுதோ அதுக்கப்புறம் மறுபடியும் நான் மனிதனாக உருவம் எடுத்து இந்த பூமியில் நடமாட ஆரம்பிப்பேன். அதனால்தான் இந்த உலகமே அழிஞ்சு போனாலும் நான் மட்டும் வாழக்கூடிய காரணம் இதுதான் அப்படின்னு காகபுசுண்டர் சொல்லி முடிக்கிறாரு. சாபங்களை கூட மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிட்டு விமோசனம் எதுவுமே கேட்காம சாபம் கொடுத்தவங்க கிட்டேயே சாபம் காட்டிலும் அதிக பயன் தரக்கூடிய வரங்களை பெற்ற காகபுசுண்டரை தேவர்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. இப்படியே பல அற்புதங்களை நிகழ்த்தினார் இந்த காகபுசுண்டர். பல இடங்களுக்கு போய் கடுமையாக தவம் செய்வார். போகரே இந்த காகபுசுண்டரை சீடரன் ஒரு முறை சுரேசனன் அப்படிங்கிற சீடன் காட்டில் பழம் பறிச்சுட்டு இருக்கிறப்போ ஒரு விஷப்பழத்தை தவறுதலாக சாப்பிட்டு இறந்து போயிட்டான். அவனை நாகத்தாளி அப்படிங்கிற மூலிகையை வச்சு உயிர் பெற செஞ்சார். இப்படி பல அற்புதங்களை செஞ்சார். உலகம் பல முறை அழிஞ்சு போனாலும் அதை உச்சியிலிருந்து பார்ப்பார். சாக காகபுஜுண்டரை இருக்கக்கூடிய குழந்தையானா பெண்ணான்னு கண்டுபிடிக்கக்கூடிய வித்தையையும் கூட வெப்பநிலை மாறுதலையும் பற்றி சில நூல்களில் சொல்லி இருக்காரு. நட்சத்திரங்கள்லையே அவிட்ட நட்சத்திரத்திற்கு சொந்தக்காரர் இந்த காகபுசுண்டர் தான். ஒரு சிலர் காகபுசுண்டரே சிவன் அருளார அவிட்ட நட்சத்திரத்தில் மாறினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காகபுசுண்டர் தன்னுடைய பல ஆண்டுகளை இந்த தமிழ்நாட்டில் கழிச்சிருக்கிறார். அவருடைய ஜீவ சமாதி நிறைய இடத்துல இருக்குது. இப்போ கூட காகபுசுண்டர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்பப்படுதுங்க. காகபுசுண்டர் தமிழ் மந்திரங்களுக்கெல்லாம் மூல மந்திரமான நற்பவி அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறார். நர் அப்படின்னா பவி அப்படின்னாலும் பலிக்கட்டும் அப்படின்னு பொருள், நல்லது உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது புருவ மத்தியில் உள்ள ஏழு திரைகளை தாண்டி அழியா பேரின்பத்தை தரும் அப்படின்னு காகபுஜண்டர் முன்னாடியே சொல்லி இருக்கிறார். நமக்கு ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ நற்பவி அப்படின்ற மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது எல்லா பிரச்சனையும் அகன்றும். நீங்கள் யாரையுமே வந்து வணக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நற்பவின்னு சொல்லலாம். நல்ல மந்திரத்தை உச்சரிக்கும் போது நமக்கு நன்மையே நடக்கும். நம்மளை சுற்றி நல்ல அதிர்வுகள் ஏற்படும். பார்த்தீங்களா, காகபுஜண்டர் காகமாக முதல் பிறவி முதல்ல பிறவி எடுத்தாலும் அதுக்கப்புறமா சாபங்களின் விளைவாக பல பிறவிகள் எடுத்து கடைசியில் அவருடைய பிறவி குணம் காகத்தின் குணம் தென்பட்டதுனால தான் மறுபடியும் அவர் காகமாகவே பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. எப்பேற்பட்ட மகானவர் அவருடைய பிறவி குணத்தை மாற்றிக்க முடியலை. பிறவி குணம் அப்படிங்கிறது நம்மளுடைய ரத்தத்திலேயே கலந்துள்ளது சொல்லலாம். அதை மாற்றிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். நீரில் நீந்துறதுக்கு பழகுறான். ஆனால் ஒரு மீன் முட்டையிலிருந்து அப்புறமா எவ்வளவு பெரிய அலைகள் வந்தாலும் அது நீந்துறதுக்கு கஷ்டப்படுறதே கிடையாது. இதைத்தான் பிறவி குணம்னு சொல்கிறோம். காட்டில் வாழக்கூடிய புலி உயிரினங்களை வேட்டையாடித்தான் சாப்பிடும். இது அதனுடைய பிறவி குணம். புலி பசிச்சாலும் புல்லை சாப்பிடாதுன்னு இதனால தான் சொல்கிறோம். இந்த பிறவி குணம் நல்ல விஷயமா இருந்தால் அப்படியே பின்பற்றிக்கலாம். ஆனால் கெட்ட விஷயமா இருந்தால் மாற்றி தான் ஆகணும். பிறவி குணத்தை மாற்ற முடியாத அந்த காகபுஜண்டர் பல சாபங்களுக்கு ஆளானாலும் அந்த சாபத்தையே தனக்கு வரமாக்கிக்கிட்டாரு. இந்த காகபுஜண்டர் மாதிரி பிறவி குணத்தை நம்மளாலையும் மாற்றிக்கொள்ள முடியாது. சாபங்களும் ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறது இந்த காகபுஜண்டருடைய கதை ஒரு பெரிய உதாரணம். இந்த கதை உங்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமாக நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு கதையோடு உங்களையே சந்திக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி.